ஆகஸ்ட் 28ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 30:18. அதனுடைய பலத்தின் முக்கியம் அதிலே ஓயும் போது மந்தாரம் அதை மூடும், பகல் இருண்டு போகும் என்பதே. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் அதனதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்றே பிரசங்கி 3:11 பார்க்கிறோம். அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். சங்கீதம் 86:15 சொல்லுகிறபடி கர்த்தர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். அதற்கு பிரதானமான காரணம் அன்பு, இரக்கம், தயவுதான் காரணம். அதே சமயம் அவர் நீடிய பொறுமையுள்ளவராக இருப்பதற்கு அவர் ஏற்படுத்தியுள்ள நீதியும் இதற்கு முக்கிய காரணம். எப்படி எனில், அவருடைய நீதியில் அவர் கிரியை செய்ய நியமித்திருக்கிற காலங்களும் இருக்கிறது. தம்முடைய பரிசுத்தவான்களின் சபை கிரியை செய்யும்படி கர்த்தர் ஏற்படுத்தியுள்ள காலம்தான் பகற்காலம் அல்லது வெளிச்சத்தின் காலம். வெளிச்சத்தின் காலம்தான் கர்த்தர் தம்முடைய சபையை கொண்டு பூமியில் தம்முடைய கிரியைகளை நிறைவேற்ற அருளியிருக்கிற பலத்தின் காலம். சபைக்கு தேவன் அருளிய பலத்தை கொண்டு நிறைவேற்ற வேண்டிய முக்கிய கடமைகள், தேவ திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாயிற்று என்று தேவன் கருதுகிற போது சபையின் பலன் ஓயத் தொடங்கும். சபையின் பலன் ஓயத் தொடங்கும் போது பகற்காலம் முடிவுற்று இருண்ட காலம் தொடங்கும். இந்த இருண்ட காலத்தில் தங்கள் விசுவாசத்தை காத்துக் கொள்வதற்கான பலனை சபை பெற்றிருக்குமே அல்லாமல் மற்றபடி பலத்த பெரிய செய்கைகள் சபையை கொண்டு பூமியில் இருப்பதில்லை. இதைத்தான் வேதத்தில் யோவான் 9வது அதிகாரம் 4வது வசனத்தில் ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று கர்த்தர் கூறுகிறார். ஆகவே தேவனுடைய கிரியைகளை நடப்பிக்கும் பகற்காலத்தில் இன்னும் தீவிரமாய் கர்த்தருக்காக கிரியை நடப்பிக்க ஆவி ஒருமித்து போகிறவர்களோடு இணைந்து பேதங்கள் கசப்புகள் மறந்து ஒன்றுபட்டு தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். நீங்கள் தேவராஜ்யம் கட்டி எழுப்ப பிரயாசப்படும் போது தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்வில் சத்ருவால் உடைக்கப்பட்டவைகளை கட்டி எழுப்புவார். ஆமேன். அல்லேலூயா.